குனிந்து முறியாது துணிந்து முடிவுறத் தகும். நுழைந்து விலகாது ஏற்று தொடர்ந்திடத் தகும். மறைந்து அழியாது மறைக்காது நிமிர் தகும். கட்டாயம் அறியாது கட்டுப்படாத சிவனே தகு. குனிந்து எந்த ஒரு செயலிலும் குனிந்து இறங்கி அதுல உடையாம அதுக்கு மாறா துணிவுடன் முடிவுற தகும். துணிவுடன் அதை முடிச்சுக்கலாம், முடிச்சுக்கிறது எவ்வளவோ தகும். நுழைந்து விலகாது எதுலேயுமே நுழைந்து அதன் பின் அதிலிருந்து விலகி செல்லாது ஏற்று தொடர்ந்திடு தகும். ஏற்று அதை நுழைந்ததை ஏற்று அதில் தொடர்ந்து இருத்தல் தகும். மறைந்து அழியாது எதுலேயுமே மறைந்து மறைத்து கொண்டு எதுலேயுமே மறைந்து நீங்கி விடாது அழியாது. மறைக்காது நிமிர் தகும். எந்த மறைவும் இல்லாமல் நிமிர்வது தகும். கட்டாயம் அறியாது இந்த வாழ்க்கை எதன் கட்டாயமும் அறியாது. கட்டாயம் அறியாத இந்த வாழ்க்கைக்கு எதற்கும் கட்டுப்படாத சிவனே இந்த வாழ்க்கையை தக வழி நடத்திட வேண்டும்.